அவர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயர் லோகநாதன். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகணத்துப்பாளையம். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு எட்டு வருஷத்துக்கு மேலே இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் சுயசார்பு இயற்கை விவசாயம். இப்போ நான் இந்த இந்த வீடியோவில் என்ன சொல்ல நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இயற்கை விவசாயம்னாவே வெறும் சாணி, பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் அப்படின்ட்டு இருந்தால் மட்டும்தான் அது இயற்கை விவசாயம். அதுலேயும் நல்லா ரிசல்ட் வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சில விவசாயிகள் வந்து இப்போ நான் என்னையே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் அந்த சாணம் நாட்டு மாட்டு சாணம் கிடைக்காதனால ரொம்ப சிரமப்பட்டு வெளியில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா அதெல்லாம் பிரச்சனை, ட்ரிப்பில் கொடுத்தாலும் அடைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செலவு அதிகம். அந்த மாதிரி பிரச்சனையை வந்து நமக்கு தீர்த்து வைக்கிறதுக்காகத்தான் நம்ம சாணிப்பாசி கரைசல், அதாவது இப்போ நமக்கு நாட்டு மாடு இல்லைனாலும் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், இருந்தாலும் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம எப்படி பண்றது அப்படிங்கிறதுக்காக நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை பிரிச்செடுத்து அதை நம்ம மல்டிப்ளை பண்ணி பண்ணி நம்ம ஒவ்வொரு தடவையும் ரீப்ளேஸ் பண்ணி நம்ம காட்டுக்கு கொடுக்கும்போது மண்ணில் வந்து நுண்ணுயிரி பெருக்கு அதிகமாக இருக்குது. மண்ணில் உள்ள சத்து வந்து நமக்கு ஈஸியாக செடிக்கு கிடைச்சிருது. மண்ணில் நுண்ணுயிரி பெருக்கம் அதிகமாகிறதுனால பார்த்தீங்கன்னா மண் பொதுவொதுப்பு தன்மை அதிகமாயிருது. அதனால நம்ம ஒவ்வொரு தடவை சாணியை போய் தேட தேடி போய் நம்ம எடுத்துட்டு வந்து நம்ம விவசாயம் பண்ண தேவையில்லை. சாணியே இல்லைனாலும் விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.
நம்ப முடியாது, கத்தி வேற போட்டிருக்கிற.
இருந்தாலும் பண்ணலாம். இருந்தாலும் நம்ம இப்போ நம்மகிட்ட சாணம் இல்லை, நாட்டு மாட்டு சாணம் இல்லை, அதனால எந்த ஒரு இடுபொருளும் தயாரிக்க முடியல அப்படின்னு நினைக்கிற நினைச்சுக்கிறவங்க, ஆஹ் இல்லாம கஷ்டப்படுறவங்க வந்து இந்த சாணப்பாசி கரைசல் ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா போதும். அதை வச்சே நம்ம எத்தனை ஏக்கரா இருந்தாலும் விவசாயம் பண்ண முடியும். தெளிவான விவசாயம், அதாவது நம்மளுடைய செடிக்கு தேவையானது என்னென்ன தேவை, என்பிகே தேவை, நுண்ணூட்டம் தேவை, பொட்டாஸ் தேவை, கால்சியம் தேவை, எல்லாமே இதுலயே தயார் பண்ணிக்கலாம். அதனால செலவே இல்லாம ஈஸியா சுயசார்பு இயற்கை விவசாயம் செய்ய முடியும். சாணமே இல்லாத ஆஹ் நம்ம விவசாயம் ஈஸியா செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.